வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அத்திப்பட்டு ஊராட்சியில் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலினின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியில் கிளை செயலாளர் MDG Kathirvel, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி வடிவேல் ஆகியோரது ஏற்பாட்டிலும் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வேட்டி, சேலை, அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிப் பொருட்களையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கினார். முன்னதாக இந்தி திணிப்பிற்கு எதிராக திமுகவினர் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.